வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ண போறோம் ப்ரோ. அடி உரமா பெஸ்டான உரம் சொல்லுங்க. லாஸ்ட் ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸா நம்ம வந்து சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ண விவசாயிகளுக்கு பல்வேறு வகையில வந்து ஹெல்ப் பண்ணிருக்கோம். நோய் வந்ததுக்கப்புறம் கோழிக்கால் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஒரே சைஸா காய் வருது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். நல்ல அடி உரம் போடுறது எப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். லாஸ்ட் டூ டு த்ரீ இயர்ஸா நான் ஒரு காம்பினேஷன் ஃபிக்ஸ் பண்ணதுல இந்த ரெண்டு ஃபெர்டிலைசர் தான் வந்து அடி உரமா எல்லா பேருக்குமே நம்ம பரிந்துரை பண்ணோம். கொடுத்த எல்லாமே நல்ல ரிசல்ட். ஸோ அந்த வகையில தான் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு ஒரு ரெண்டு உரங்களை வந்து அடி உரங்களை நம்ம போட போறோம். அது கூட ரெண்டு பல்க் ஃபெர்டிலைசர்ஸ் நம்ம போட போறோம். இந்த காம்பினேஷன் அப்படிங்கிறது ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த உரங்கள் போடுறதுனால வந்து நிறைய பெனிஃபிட் இருக்கு. அது என்ன உரங்கள், ஏக்கருக்கு எவ்வளவு போடுறது, எவ்வளவு செலவாகும், top to bottom A to Z இன்னைக்கு இந்த வீடியோல முழுக்க முழுக்க அந்த ரெண்டு உரங்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். எந்த ரெண்டு உரங்கள் அப்படிங்கிறத வாங்க வீடியோ பார்க்கலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to YouTube vivasayi channel. அந்த ரெண்டு உரம் எந்த உரம் ப்ரோ? வேற ஒண்ணுமே இல்லை, யாராமலா காம்ப்ளெக்ஸும் யாராவோட நைட்ரோபோரும் தான். ஸோ யாராமலா காம்ப்ளெக்ஸ் அப்படிங்கிறது டுவெல் லெவன் எயிட்டீன் அப்படிங்கிற பெயரில் அழைக்கப்படக்கூடிய ஒரு உரம். இந்த உரத்துக்குள்ள ஒரு நைன் கைண்ட் ஆஃப் நியூட்ரியன்ஸ் இருக்கு அப்படிங்கிற பத்தி உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். யாரா லியோ நைட்ரோபோர் சிஎன்ல வந்து குளோபல் லெவல்ல வந்து யாரா தான் நம்பர் ஒன் இந்த வேர்ல்டு, அதை பத்தி எல்லாத்தையும் தெரியும். இந்த யாரா லியோ நைட்ரோபோர் அப்படிங்கிற கேட்டகரியில இந்தியாவில எந்த உரமே கிடையாது. எத்தனையோ உரம் வந்து போரான் சிஎன் ரெண்டு கலந்த மாதிரி தான் உரம் இருக்கு. இப்போ எடுத்து கையில வச்சீங்கன்னா ஈஸியா வந்து ஹைக்ரோஸ்கோபிக், ஹைலி ஹைக்ரோஸ்கோபிக், காத்துல அப்படியே ஈஸியா ஆவியாகி போயிடும். ஆனா இந்த யாரா லிவா நைட்ரோபோர் அப்படிங்கிறது சாயில் அப்ளிகேஷனுக்காக உருவாக்கப்பட்ட boronated oil coated calcium nitrate. அதாவது மண்ணில போட்டாலும் சிஎன் கரையாது, கரையாத சென்ஸ் வந்து மெல்ல ஸ்லோ ரிலீசிங்கா கரையும், உடனே குயிக்கா கரைஞ்சு தன் தன்மையை இழந்துடாது. இதுதான் வந்து அதுல பெனிஃபிட். சரிங்க, இது ரெண்டும் ஓகே. அதுக்கப்புறம் வேற என்ன உரம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கம்பல்சரி நீங்க போட வேண்டிய உரத்துல இம்பார்ட்டன் ஒன்று டிஏபி. டிஏபி வந்து காஸ்ட்லி அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் சூப்பர் சொல்றாங்க இல்லையா, ஏக்கராக்கு அதிகபட்சம் ரெண்டு மூட்டை போடலாம், ஒரு மூட்டை எனக்கு கேட்டா என்ன. கூட கம்பல்சரி வேப்ப புண்ணாக்கு தரப்பட்டுக்கோங்க. வேப்ப புண்ணாக்கு ரொம்பவே இம்பார்ட்டன்ட். வேப்பம் புண்ணாக்க புண்ணாக்கு இல்லாட்டி பவுடரா, நீம் கேக் பவுடரா இருந்தா இன்னமும் யூஸ்ஃபுல். யாராம காம்ப்ளெக்ஸ் ஒன்று, நைட்ரோபோர் ஒன்று, டிஏபிஆர் இருந்தா ஒரு மூட்டை, எஸ்எஸ்பிஆர் இருந்தா ரெண்டு மூட்டை, தென் யாரா தென் வந்து இது நம்ம நீம் கேக்கு. இது எல்லாமே வந்து கடைசி உழவின் போது நம்ம ரெண்டு ரவுண்டு கலப்பை போட்டு ஓட்டிட்டு பார் பிடிக்கிறோம் இல்லையா, அப்பயே நீங்க போட்டு ஓட்டலாம். இல்ல ப்ரோ நான் பார் பிடிச்சிட்டேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க அப்படியே கூட மேல அரைச்சிடலாம், ஒன்றும் பண்ணாது. நடவு நடுறதுக்கு முன்னாடி இது போடுறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வந்து இது எல்லாமுமே வந்து ரெண்டு type of nutrient uptake process இருக்குன்னு நம்ம சொல்றோம். நைட்ரஜனே வந்து எடுத்துக்கூடிய வடிவத்துல வேறுபடுது அப்படி டுவெல் லெவன் எயிட்டீன்ல இருக்கக்கூடிய ஒன்பது வகையான சத்துக்களும், தென் வந்து சிஎன் போரான்ல இருக்கக்கூடிய கால்சியமும் பாத்தீங்கன்னா சிஎன் போரான்ல இருக்கக்கூடிய இந்த கால்சியம் அப்படிங்கிறது சாயில் கண்டிஷனரா வந்து ஒர்க் பண்ணும். பொதுவாக வந்து நம்ம சிஎம்எஸ் உரங்களை வந்து சாயில் ட்ரெஞ்சிங்கா போறதுனால வந்து சாயில் கண்டிஷனரா ஒர்க் பண்ணுவோம். ஸோ மண்ணுக்கு அடி வளரக்கூடிய பல்பஸ் பிளான்ஸ் ஆனால் வந்து நீங்க இது எடுத்துக்கலாம், வெங்காயமா இருக்கட்டும், பூண்டா இருக்கட்டும், தென் வந்து கேரட்டு, பீட்ரூட்டு, நியூல்கோலு, தென் வந்து நம்ம இது கார்லிக்கு, இந்த மாதிரி எல்லா மண்ணுக்கு அடியே விளையக்கூடிய கிழங்கு பயிர்கள் எல்லாத்துலயுமே மண்ணு லூஸா இருந்தா தான் வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா பிரிண்டட் ஆகி நல்லா கிழங்கு வைக்கும். அதனால தெரிஞ்ச விஷயம் தான். சிஎன் அப்படிங்கிறது கால்சியத்தோட கண்டென்ட் இருக்கிறதுனால அதை வந்து ரொம்ப திக்கான பல்பு உருவதுக்காக யூஸ் பண்ணுவோம். ஆனா இங்க வந்து oil coated boron oil coated C N இருக்கிறது அப்படிங்கிறது ஸ்லோ ரிலீசிங்கா போரான் கூட சிஎன் சேர்ந்ததுங்கிறது ஈக்குவலா அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணும் அப் டு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும். நீங்க யாராம்ல காம்ப்ளெக்ஸ், நைட்ரோபோர், எஸ்எஸ்பி, தென் மைக்ரோ நம்ம இது நம்ம நீம் கேக்கு போறது அப்படிங்கிறது முதல் நாற்பத்தஞ்சு நாள் வரைக்குமான உர தேவையை வந்து அந்த தாவரத்தை வந்து பார்த்துக்கும். நம்பர் ஒன். நம்பர் டூ, நீங்க நாத்து நடுறோம், வெங்காயம் நாத்து நட்டாலும் சரி, இல்லை வெங்காயத்துல வந்து நீங்க பல்பு எடுத்து வச்சாலும் சரி, வெங்காயம் நட்டாலும் சரி, அந்த மிஸ்மேச்சஸ் வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு முதல் முப்பது நாள் மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வந்து சரியா சத்துக்களை சரிவிகிதமா எல்லா பக்கமும் போய் சேராதனால பாத்தீங்கன்னா குரோத் வந்து மிஸ்மேச்சஸ் இருக்கும். இது வந்து வெங்காயத்துல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை கூட நம்ம சொல்லலாம். அப்ப வந்து பாதி கால் பிரியும், அப்பதான் ஒன்று ரெண்டு இனம் பிரியும், அந்த மாதிரி பெரிய தொல்லைகள் நமக்கு இருக்கும். இந்த மிஸ்மேச்சஸ் குரோத்ஸ் எல்லாத்தையுமே வந்து இம்பேலன்ஸ் பண்ற வேலையை வந்து இம்பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே பேலன்ஸ் பண்ணக்கூடிய வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு முழுக்க இந்த யாராம்ல காம்ப்ளெக்ஸ் நைட்ரோபோரம் பார்த்துக்கோம். லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸா எல்லா கிராப்புக்குமே வந்து யாராம்ல காம்ப்ளெக்ஸ் நைட்ரோபோரம் நம்ம தாராளமா சாயில் டச்சிங் கொடுத்தோம், நீங்க சாயில் அப்ளிகேஷன் கொடுத்தோம், பேஸ் அப்ளிகேஷன் கொடுத்தோம். நிறைய இடங்கள் இது ரொம்ப சக்சஸ். இன்னும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய பிரீமியம் விவசாயி நிறைய பேருக்கு வந்து யாராம்ல காம்ப்ளெக்ஸ் நைட்ரோபோர் அப்படிங்கிறது ஒரு சூப்பர் டூப்பர் ஜோடி அப்படிங்கிற பேர்ல தான் நம்ம பண்ணோம். நல்லாவே ரிசல்ட் இருந்தது. ஸோ வெங்காயத்துல இது வேற என்னெல்லாம் பெனிஃபிட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் நாற்பது நாள் வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்டான ஸ்டேஜ். ஈஸியாக கால் பிரிய வரைக்கும் இந்த வளர்ச்சியை வந்து வளர்ச்சி மாட்டாங்களே அந்த என்பிகேவை கூட இருக்கக்கூடிய கால்சியம் ப்ளஸ் வந்து போரான வளர்ச்சி ஈவனாக கொண்டு வந்துடும். ஸோ ஒரு தேர்ட்டி டேஸ் அதுக்கப்புறம் நம்ம ஃபெர்டிலைசர் போட்டால் போதுமானது. லைட்டாக அப்பப்போ நீங்கள் மேலே ஃபோலியர் ஸ்ப்ரே கொடுத்தா போதுமானது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தாவரத்தோட ஃபர்ஸ்ட் தேர்ட்டி டேஸ் உண்டான வளர்ச்சி வரைக்கும் இந்த சாயில் பேஸில் இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் பார்த்துக்கோம் அப்படின்னா தாராளமாக இந்த யாராண்டா காம்ப்ளெக்ஸ் நைட்டு போகிறோம்னு சொல்லலாம். ஸோ இது கூட நீம் கேக்கு ப்ளஸ் எஸ்எஸ்பி போகிறது அப்படிங்கிறது பெஸ்ட் காம்பினேஷனு. இதை நிறைய விவசாயிகள் நம்ம சஜஸ்ட் பண்ணோம். Last two to three years நம்மளோட பிரீமியம் ஃபார்ம் விவசாயிகள் இதை ஃபாலோ பண்ணாங்க. இந்த டைம்ல small onion ஃபார்மிங் வந்து நமக்கு மேற்கத்திய மாவட்டங்கள் திருப்பூர், தாராபுரம், பல்லடம், உடுமலை, கோயம்புத்தூர், தொண்டாமுத்தூர் அந்த ட்ராக், பூலுவப்பட்டி ட்ராக்ல நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காம்பினேஷனை தொண்டாமுத்தூர் சைடில் இருக்கிற விவசாயிகளும் ப்ளஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட இதுல பூலுவப்பட்டி ட்ராக்ல இருக்கிற விவசாயிகளும், மாதம்பட்டி இருக்கக்கூடிய விவசாயிகளும், நிறைய மதுக்கரை ட்ராக்ல இருக்கக்கூடிய நிறைய விவசாயிகள் வந்து இந்த ஃபார்மேட்டை இன்னமும் ஃபாலோ பண்றாங்க. நம்மளும் ஒரு பக்கம் சஜஸ்ட் பண்ணோம், அவங்களும் ஓரளவுக்கு அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இந்த காம்பினேஷனை யூஸ் பண்ணி பெனிஃபிட் ஆகிறீங்க அப்படின்னா நீங்களும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சின்ன வெங்காயம் சாகுபடி பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நல்ல மகசூல் எடுக்கணும்னு இந்த வருஷம் ஆசைப்பட்டாருன்னா இந்த வீடியோ அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.